ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிதிலை காட்சி படலத்துல அறுபத்தி ஒன்பதாவது பாடல் பார்க்க போறோம். ஆண்டு அங்கு அனையாள் இணைய நினைந்து அழுங்கு ஏல்வை அகல்வானம் தீண்ட நிமிர்ந்த பெருங்கோயில் சீதமணியின் வேதிகை வாய் நீண்ட சோதி நெய்விளக்கம் வெய்ய என்று அங்கு அவை நீக்கி தூண்டல் செய்யா மணிவிளக்கின் சுடரால் இரவை பகல் செய்தார். இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். ஆண்டு அந்த இடத்திலே, அனையாள் அச்சீதை, இணைய நினைந்து இவற்றையும் இது போன்றவற்றையும் எண்ணி, அங்கு அவ்வாறு, அழுங்கும் ஏல்வை வருந்தும் பொழுது தோழியர், அகல்வானம் அகன்ற வானத்தையும், தீண்ட நிமிர்ந்த தொடும்படி உயர்ந்துள்ள பெருங்கோயில் கன்னிமாடத்திலே, சீத மணியின் குளிர்ந்த சந்திரகாந்த மணியால் இழைத்த வேதிகை வாய் மேடையில் நீண்ட ஜோதி மிக்க ஒளி தரும் நெய் விளக்கம் நெய்யினாலே ஏற்படும் விளக்குகள் வெய்ய என்று வெப்பம் தருவன என்று கருதி அங்கு அவை நீக்கி அவ்விடத்தில் அவற்றை நீக்கிவிட்டு தூண்டல் செய்யா யாரும் தூண்ட வேண்டாத மணி விளக்கின் ரத்ன விளக்குகளின் சுடரால் இரவை பகல் செய்தார். ஒளியால் இரவு பொழுதை பகல் போல வெளிச்சம் உண்டாகும்படி செய்தார்கள். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். சீதை ஏற்கனவே உடம்பு உஷ்ணம் ஜாஸ்தியாகி வருந்துகிறாள். அந்த அப்படி வருந்தி கொண்டிருக்கும் பொழுது நெய் விளக்குகள்லாம் வெப்பம் தரக்கூடியது அப்படின்னு தோழிகள் தோழிகள் கருதி அதெல்லாத்தையும் நீக்கிவிட்டு மணி விளக்காலான விளக்குகளை கொண்டு வெளிச்சம் உண்டாக்கினார்கள் அப்படிங்கிறது தான் கருத்து. இதுல அங்கு அழுங்கும் ஏல்வை அப்படின்னு வருது இல்ல, அந்த இடத்துல அழுங்குதல் அப்படின்னா வருந்துதல், ரொம்ப துக்கித்தல், அஞ்சுதல், இந்த மாதிரி எல்லாம் பொருள் இருக்கு. இந்த அழுங்குங்கிற சொல் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். கம்பராமாயணத்துல ஐநூத்தி முப்பதாவது பாடல், மிதிலை காட்சி படலத்துல ஐம்பத்தோராவது பாடல். ஆஹ் படிக்கிறேன் கேளுங்க. தாதியர் செவிலியர் தாயர் தவ்வையர் மாதுயர் உழந்து உழந்து அழுங்கி மாழ்கினர் யாது கொல்லியது என எண்ணல் தேற்றலர் போதுடன் ஐனி நீர் சுழற்றி போற்றினர் அப்படிங்கிற பாட்டுல ரொம்ப மிகவும் வருந்தி அவங்க அடடா என்ன பண்றது அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டார்கள் ஐவகை தா தாய்மார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்ல. அதுலயே அப்பவே நான் சொல்லியிருப்பேன், அதாவது அழுகை அப்படின்னு நம்ம ரொம்ப கண்ணீருக்கு ஏன் அழுகைன்னு நம்ம பேர் சொல்றோம்னா, ரொம்ப வருந்து அழுங்கும் பொழுது ஏற்படும் ஒரு நிலை தானே அது, அதனால அழுகை அப்படின்னா. அந்த மாதிரி இங்க வந்து எப்படி எந்த மாதிரியான ஒரு நிலையில் சீதை இருந்தாள் அப்படின்னா அங்கு அழுங்கும் ஏல்வை அப்படிங்கிறார். இந்த ஏல்வைங்கிற சொல்லும் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். ஐநூத்தி முப்பத்தி ஒன்பதாவது பாடல், மிதிலை காட்சி படலத்துல அறுபதாவது பாடல். என்று இவை இணையென விளம்பும் ஏல்வையின் நின்றனன் இவன் எனும் நீங்கினான் எனும் கன்றிய மனத்து ஒரு காம வேட்கையால் ஒன்று அல பல நினைந்து உருகும் காலையே அப்படிங்கிற பாட்டுல ராமன் திடீர்னு இங்க பாக்குற இடம் பூரா சீதைக்கு ராமன் தெரியறான், திடீர்னு இங்க இருக்கான், அதுக்கப்புறம் மறையறான், அவ வேற ஒரு இடத்துல தெரியறான், இந்த மாதிரி இருக்கும். அதாவது இந்த மாதிரியான ஒரு சமயத்தில் என்று இவை இணை என விளம்பும் ஏல்வையின், இந்த மாதிரி சீதை வந்து முணுமுணுக்குறா புலம்புறா அந்த சமயத்தில் அப்படிங்கிற அப்படிங்கிற அர்த்தத்துல வரும். நம்ம அப்ப அந்த பா பாட்டு பார்க்கும் பொழுதே ஏல் அப்படிங்கிற சொல் வந்து பொருத்தமான ரொம்ப ஆப்டா இருக்கக்கூடியது அப்படிங்கிற சொல்ல இருந்து தான் ஏல்வை அப்படிங்கிற சொல் வந்திருக்கு. ரொம்ப பொருத்தமான நேரம், காலம், நாள், இது எல்லாத்தையுமே குறிக்கும். இதெல்லாம் தவிர நீர்நிலை, ஒரு வரி வகை அப்படி இல்லாம பொருள் இருக்கு அப்படின்னு பார்த்திருப்போம். அந்த மாதிரி இந்த பாட்டுல அங்கு அழுங்கும் ஏல்வை அப்படின்னா அந்த மாதிரியாக சீதை வருந்தும் பொழுது அப்படின்னு அர்த்தம். இதுல கன்னி மாடத்தை வந்து பெருங்கோயில் அப்படின்னும், ரொம்ப அதாவது இந்த விளக்குகள் நெய் விளக்கெல்லாம் ரொம்ப ஏற்கனவே சீதைக்கு உஷ்ணம் ஜாஸ்தியா இருக்கு, அதெல்லாம் இன்னும் உஷ்ணத்தை ஜாஸ்தி பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு மணி மணி விளக்கால் வெளிச்சம் உண்டாக்கினார்கள் அப்படின்னு சொல்றாரு. தூண்டல் செய்யா ம சீதமணி விளக்கின் அப்படின்னு. அதாவது சந்திரகாந்த கல்லு தான் வந்து இருக்கிறதுலயே ரொம்ப குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. வெப்பம் இருக்காது, ஒளி இருக்கும், அதே சமயத்துல குளிர்ச்சியும் இருக்கும். அப்பேற்பட்ட விஷயங்களை அவர்கள் தோழியர்கள் செய்தார்கள் அப்படின்னு கம்பர் சொல்ல வர்றாரு. இதுல சீதமணி, அந்த சீதங்கிற சொல்லும் நம்ம ஏற்கனவே பார்த்ததுதான். ஐநூத்தி இருபத்தி ஐந்தாவது பாடல், அதாவது படிக்கிறேன் கேளுங்க. காதொடும் குழைப்புறு கயற்கண் நங்கை தன் பாதமும் கரங்களும் அணைய பல்லவம் தாதொடும் குழையொடும் அடுத்த பண் தன் பணி சீத நுண் துளி மலர் அமளி சேர்த்தினர் அப்படிங்கிற பாட்டுல ரொம்ப எப்பேற்பட்ட மலர் படுக்கையில் சீதையை சேர்ப்பித்தார்கள் அப்படின்னா சீத நுண் துளி மலர் அப்படின்னு வர்ற இடத்துலயே நம்ம அப்பவே பார்த்திருக்கோம். அதாவது ஆஹ் தட்பம் ரொம்ப, அதாவது சீதம் அப்படிங்கிறது குளிர்ச்சி, உஷ்ணம்ங்கிறது வெப்பம். அதனால சீதோஷணம், சீதம் உஷ்ணம் சீதோஷணம், தட்ப வெட்ப நிலை அப்படின்னு நம்ம உதாரணம் பார்த்தோம்ல. அந்த மாதிரி இங்க வந்து சீதமணி, அது சந்திரகாந்த கல் வந்து ரொம்ப குளிர்ச்சியானது அப்படிங்கிறதுனால சீத மணி விளக்கின் சுடரால் இரவை பகல் செய்தார் அப்படின்னு கம்பர் சொல்றாரு. இந்த கன்னி மாடத்துல இருக்கக்கூடிய மேடை அப்படின்னு சொல்ற இடத்துல, அந்த மேடையில தான் இவங்க வந்து அந்த சந்திரகாந்த இந்த நெய் விளக்கெல்லாம் நீக்கிட்டு சந்திரகாந்த கல்லை வைக்கிறார். அந்த மேடைன்னு சொல்ற இடத்துல வேதிகை வாய் நீண்ட ஜோதி நெய் விளக்கம் அப்படின்னு கம்பர் சொல்றாரு. இந்த வேதிகை அப்படிங்கிற சொல்லுக்கு திண்ணை, கல்யாண மேடை, அல்லது பலிபீடம், அப்புறம் பூஜை செய்யும் இடம், பலகை, தெரு, இப்படிலாம் பொருள் இருக்கு. இந்த இடத்துல அந்த மேடை அப்படிங்கிற பொருள்ல தான் வருது. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. ஆண்டு அங்கு அனையாள் இணைய நினைந்து அழுங்கு ஏல்வை அகல்வானம் தீண்ட நிமிர்ந்த பெருங்கோயில் சீதமணியின் வேதிகைவாய் நீண்ட ஜோதி நெய்விளக்கம் வெய்ய என்று அங்கு அவை நீக்கி தூண்டல் செய்யா மணிவிளக்கின் சுடரால் இரவை பகல் செய்தார். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.